Hi students, this is Govindaraj from Tirupur. Welcome to our video. அன்பான மாணவ மாணவியர்களே, இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் டென்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் காலாண்டு தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு Tirupur district question paper தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் போட்ட நிறைய கொஸ்டின் வந்து இது வந்து கட்டாயம் கேட்டிருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நம்மளோட வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவோட வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ்லையும் டென்த் ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ்க்கு வந்து நம்ம எந்தெந்த கேட்டகரி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க்கில் நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்களா போதும், உங்களுக்கு உங்களுக்கு தேவையான எல்லா வீடியோவுமே அதில் கொடுத்துருக்கோம். அதில் இருக்க கொஸ்டின் மட்டும் படிச்சிங்களா போதும், ஷூராக நீங்கள் வரக்கூடிய இங்கிலீஷ்க்கும் நல்ல மார்க் கிடைக்கலாம். நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் இங்கிலீஷ்க்கு வந்து எல்லா கேட்டகரியும் வீடியோ அப்லோட் பண்ணி அது எல்லாமே கொடுத்துருக்கோம். வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள போகலாம். இந்த கொஸ்டின் எல்லாமே நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ண ஃபஸ்ட் ஒன்று பாருங்க. காய்ந்தலையும் காய்ந்த தொகையும் சருகும் சண்டும், அறிஞருக்கு நூல் அறிஞர் வேற்றுமை உறுப்பு. மூன்றாவது ஒன்று இருக்குன்னா பாடுமில் பனிக்கடல் கடல் நீர் ஆவியாக மேகமதம். நாலாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது இந்த தென்றல் என்ற என்ற பத்து என காற்றை நயம்பட உரைக்கும் நூல் வந்து சிலப்பதிகாரம். பாரத ஸ்டேட்டின் உரையாடும் மென்பொருள் வந்து இலா. இந்த நான்காவது வினா தான் வந்து புக்கின் சேர்ந்து கேட்டிருக்காங்க. இடைக்கால பாடலை இகழ்ந்தவர் மன்னன், இடைக்காலம் அன்பு செய்தவர் வந்து பார்த்தீங்கன்னா இறைவன். கோசல நடை கொடை இல்லாத காரணம் அங்கு வறுமை இல்லாததால். ஒரு செயலில் சொற்கள் முறை பெறலாமல் நிரல் நிறையாக இருந்தால் நிரல் நிறை பொருள் போல் சொல்லுவோம். பெரிய மீசை சிரித்தார் இருந்து அன்மொழி தொகை. கொஸ்டின் நம்பர் எட்டும் கொஸ்டின் நம்பர் நாலு ரெண்டுமே தான் வந்து புக்கின் சைடு கேட்டது. அல்லல் ஆயினும் இந்த கொஸ்டின் புக்கின் சைடு தான் கேட்டிருந்தாங்க. நற்றிணை அருந்தனை என்பது அருமை கூட்டது. அருளை பெருக்கி அருவை தெரித்தி அருளை மகற்றி என்ற குரல் வந்து பார்த்தீங்கன்னா நீதி வெண்பா. இப்பாடலின் ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா செய்கு தம்பி பாவலர். ஆவிக்கு அருதுணையாக இருப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி. இப்பட இப்பாடல் இடம்பெற்றுள்ள எதுகை சொல்லி அருளை மருளை. ஸோ இதில் இருக்கிற ஒன் மார்க் உங்களுக்கு கட்டாயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா டூ மார்க் கொஸ்டின். வசன கவிதை, விருந்தினர் மகிழ்த்துக்கு முகமன் சொற்கள், வேங்கன் தொடர்மொழியாகும் பொதுமொழியாகும், வருங்காலத்தை தேவையான கருத்து, செயற்கை நுண்ணறிவு, எம்பொருள் எப்பொருள் யார் பார்த்தீங்கன்னா யார் யார் வைக்கணும் அப்புறம் மெய்ப்பொருள் காண்பது என்ற குரல் தான் கேட்டிருக்காங்க. மால் பொருளும் இலக்கணம் தருக, கலை சொற்கள், மூவகை மொழி, தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி, இரு சொற்கள் ஒரே தலைமைத்தில் தொடு தொடு மலை மாலை சொல்லுங்க. என்ன பேர்களை கண்டு தமிழ் நிலத்தில் குறிஞ்சி நிலக்குரிய கருப்பொருள் நான்கு நிலத்தை பழமொழி நிலத்தை உப்பில்லாத அளவுக்கு முன்ன அமிர்தம் நெஞ்சு கம்பேரிசன் பண்ணக்கூடியது. அதுக்கப்புறம் மூன்று மதிப்பு வினாக்கள் எல்லாமே இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மனிதனை மேம்படுத்தணும்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோலை காற்று மின்விசை இது நம்ம நிறைய டைம் கேட்டிருந்தா கேட்டேன். உரை பற்றி ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்தேன். நெக்ஸ்ட் வந்து தமிழனகா தமிழையும் கடலையும், வைத்தியநாரி முருகன் குழந்தை அணிந்திருக்கும் மணிகள் செங்கரி அடிய நயம். அதே மாதிரி பார்த்தா மனப்பாட பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து படத்தை அன்னை மொழியாகவும் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெருமாள் திருமொழி கேட்டேன். கண்ணே கண்ணுறங்க வந்து பார்த்தீங்கன்னா இது அமைந்துள்ள பார்த்து தொடர் வகைகள், வினா ஆறு வகை, விடை எட்டு வகை சொல்லி அந்த வகைகள் மட்டும் கேட்டேன். வேலோடு இந்த இந்த அணி சொல்லிட்டே இருந்தோம், ஓமியணி கட்டாயம் வரும்னு சொல்லி அதே கேட்டிருக்கிறாங்க. அடுத்து முல்லைப்பாட்டில் கார்கால செய்தியும் உங்கள் இல்லத்துக்கு உங்கள் இல்லத்துக்கு வந்த உரை நீங்கள் சேர்ந்து விருந்தோம்பல். நெக்ஸ்ட் உணவு விடுதியில் வழங்கப்பட்ட உணவு தரமற்ற விலை கூடுதலாக இருந்த கடிதம், உரிய சேனல் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி கடிதம், மாநில அளவில் நடைபெறும் ரெண்டுமே நம்ம சொன்னால் காட்சியை கண்டு கவிஞரும் சைடில் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட நூலக உறுப்பினர் படி தான் கேட்டிருக்காங்க. மொழிபெயர்க்க ரொம்ப சிம்பிளாக இருக்கணும். அது இன்சொல் வழியின் நன்மைகள், தீய சொற்கள் வழியின் தீமைகள் தான். நெக்ஸ்ட்டு எட்டு மதிப்பு நாட்கள் தமிழின் சொல் வழக்கம் பற்றியும் புதிய சொற்கள் புதிய சொல்லாக்கத்தின் தேவை குறித்து தமிழ் மன்றத்தில் பேசும் ஒரே குறிப்பு, இறைவன் புலவர் இடைக்கான குரலை செவிசாத்த நிகழ்வு, அன்னமையா என்னும் பெயருக்கு அவர் செயலுக்கு உள்ள பொருத்தப்பாட்டின் கோபாலபுரம் கதை பகுதி, கற்கை நன்றி கற்கை நன்றி பிச்சை பெண் கற்கை நன்றி வெற்றி வேற்கை மேலே பதிக்கப்பட்ட புத்தகம், அச்சிறுமியின் வாழ்க்கையை கல்வி சுடரை ஏற்றி அமைந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்து ரொம்ப முக்கியமானதை ரெண்டு எக்ஸ்பெக்ட் பண்ண தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சான்றோர் உலகத்தை தமிழும் விண்வெளி கல்பனா சாவ்லா. இந்த கொஸ்டின் ரொம்ப சிம்பிள். ஓவராலாக இந்த கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின் எல்லாமே நம்ம ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ண சேனல் பற்றி வீடியோலேருந்து நிறைய கேட்டிருந்தாங்க.
ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டியதுனா, நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் சார் உங்களுக்கு இங்கிலீஷ்க்கு வரக்கூடிய இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான வீடியோஸ், கொஸ்டின் பேப்பர் எல்லாம் ஒரு லிங்காக கிரியேட் பண்ணி அந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணி வரோம். நீங்கள் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்களா அப்போ மறக்காமல் அந்த லிங்க் எல்லாமே உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா அவங்களும் படிக்கட்டும். So once again thank you from G R Success S T C for your valuable support and also thank you thank you for your thank you for your well wishes support. Once again நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்ம சேனலில் போடுற கொஸ்டின் வந்து பார்த்தா ப்ராப்பராக படிங்க. கட்டாயம் நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். So I wish you all success to score high marks இந்த கோட்டி quarterly exam. Thank you student. Okay, bye.